Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி சுற்றி பார்க்க போகிறோம். பீச்சுக்கு தான் போக போகிறோம். என்ன வேணும்? தயிர் வடை, சாம்பார் வடையா? ஓகே, இங்கே இந்தியா காஃபி ஹவுஸில் தயிர் வடை சூப்பராக இருக்குமா, அதை தான் இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். என்னோடய ஃபேவரட் பார்த்திங்கன்னா காஃபி ஆர்டர் பண்ணியிருக்கேன், வரப்போகுது. ஸோ இங்கே நம்ம பாண்டிச்சேரியில் நிறைய இடங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு இருக்குது. அதுதான் தொடர்ந்து பதிவுகள் வருது. பெண்கள் செய்யக்கூடிய ட்ராவல் விளாக் உற்சாகப்படுத்தணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து கண்டினியூவாக பாருங்கள்.
காஃபி ஹவுஸில் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா சுட சுட பெரிய ஒரு என்ன வடை இது?
சூடா அவ்வளோ சூடாக ஊற்றுனா சாம்பார்
சாம்பார் வடை. அடுத்தபடி தயிர் வடை.
தயிர் வடை போயிடுச்சு.
அல்லி அக்கா முடித்து விட்டார். வயிற்றுக்குள் சென்று விட்டது, சென்று விட்டது, சென்று விட்டது. ராதா அக்காவும் பார்த்தீங்கன்னா அந்த சாம்பார் வடை ஒரு கட்டு கட்டுறாங்க.
ஹலோ, வேற ரெண்டே நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஸோ இந்த இந்தியன் காஃபி ஹவுஸில் ரொம்பவே ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா இதுதான்.
ஒரே ஒரு ஒரு ஃபுல்லு எப்படி சாப்பிட முடியும்? ஒரு ஹாஃப் தான் சாப்பிட முடியும்.
என்னோட ஃபேவரட் ஃபில்டர் காஃபி பார்த்தீங்கன்னா சுவையாக வந்திருக்கு. ஸோ வாங்க நல்ல ஒரு ஃபில்டர் காஃபியோ நம்ம ருசிச்சு ருசிச்சு குடிக்கலாம். அச்சுதம் கேசவம் ராமநாராயணம்.
இந்த சண்முகா, முத்து சில்கோஸு, இது ராம் சில்க்ஸு, இது மூணுமே பாண்டிச்சேரி பாரம்பரியமான கடை, பழைய கடை இதெல்லாம்.
எந்த ஊர்களுக்கு போனாலும் அங்கே ஒரு புடவை எடுக்கிறது பழக்கம். இப்போ சொன்ன இந்த கடைகளில் ஒரு கடையில் போயிட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு சாரீ எடுத்தோம். ரொம்பவே எங்களுக்கு பிடிச்சிருந்தது. ஒரு யூனிஃபார்ம் மாதிரி இந்த பாண்டிச்சேரி விளாகில் நாங்கள் கட்டியிருப்போம். அந்த கலர் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ நம்ம காந்தி பீச்சுக்கு போகிறோம், வாங்க போகலாம். மினி கோவா சொல்லப்படுற இந்த பாண்டிச்சேரியில் ஆண்கள் சுற்றி பார்க்குறதுக்கு இடங்கள் நிறைய இருந்தாலும் பெண்கள் சுற்றி பார்க்குறதுக்கு நிறையா ஆலயங்கள் இருக்குது, பொழுதுபோக்கு இடங்கள் இருக்குது. கண்டிப்பாக வந்தீங்கன்னா சித்தர் பீடங்கள், சித்தரோட நினைவு இடங்கள் எல்லாமும் இருக்குது. தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகள் பாருங்கள். இங்கே இருக்க சிறந்த ஆலயங்கள், பாடல் பெற்ற ஸ்தலங்கள், அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே பாண்டி மெரினா எல்லாமே சூப்பராக இருக்குது. வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாண்டிச்சேரி என்ஜாய் பண்ண மறக்காதீங்க. நாங்கள் என்ஜாய் பண்ண வீடியோ பார்க்குறதுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாண்டிச்சேரி விளாக் வருது. பெண்கள் செய்யக்கூடிய ட்ராவல் விளாகெல்லாம் நீங்கள் உற்சாகப்படுத்துகிறீங்க. அதனால தான் சப்ஸ்கிரைபர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்காங்க. நன்றி.
முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது பாசி மணிகள். வாங்க முதல்ல பாசி மணியிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்க பார்த்தீங்கன்னா பாசி மணிகள், ஊசி எல்லாமே இருக்கு. கம்மல் வகைகளும் பார்த்தீங்கன்னா அழகழகா இருக்கு. நிறைய பாசி மணிகள் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இது என்ன காலில் போடுறதா கழுத்துல போடுறதா?
அது யார் வேணாலும் போட்டுக்கலாம்.
இதெல்லாம் கழுத்து மணிகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமா இருக்கு.
கழுத்துமா?
அழகா ஒரு ஃபேஷனாக மாடர்ன் ட்ரெஸ் போடும்போது இந்த மாதிரி போட்டீங்கன்னா நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா தெரிவிங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். வாங்க நம்ம உள்ள போய் அடுத்த கடைகளை பார்க்கலாம்.
ஹேண்ட்பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த ஹேண்ட்பேக்கெல்லாம் நம்ம டூர் போகும்போது அதை மாதிரிலாம் வாங்கிட்டு போனோம்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நல்லா லெதரில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ பார்க்கக்கூடிய இந்த பேக்கெல்லாம் நம்ம பயணம் செய்யும்போது ஒரு ஃபோன்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அழகாக இருக்கும். வால் ஹேங்கிங்லாம் அழகாக இருக்குது. கேண்டில் வச்சுருக்காங்க நிறைய. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஹேண்ட்பேக்கு கடை தான் இருக்குது. அடுத்தபடியாக கம்மல், வளையல், இதை மாதிரி தோரணங்கள் இதற்கான கடைகள் இருக்குது. முழுக்க முழுக்க கைவினை பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருட்களை மையப்படுத்தி தான் இந்த இடத்துல இருக்குது. இதோ இப்போ பார்க்கக்கூடிய அந்த மர வேலைப்பாடுகள் நிறைந்த பொருளை தான் இந்த இடத்துல நீங்கள் பார்க்குறீங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் கைவேலையில் கையால் செய்யக்கூடிய ஒரு பொருட்கள். அதுதான் இந்த ஷாப் இது. அங்கேயும் மர வேலைப்பாடு நிறைந்த பொருட்கள் தான் இருக்குது. அடுத்தது பீச்சுன்றதால சிற்ப வேலைப்பாடும் நம்ம நிறைய பார்க்கலாம். முக்கியமாக பார்க்கும்போது இதெல்லாம் பார்த்திங்கன்னா உட்ல செய்யறது. அடுத்தது கிளிஞ்சல்கள் அதில் செய்யறது தான் நம்ம அங்கே பார்க்குறோம். இதெல்லாம் கிளிஞ்சல்கள் அதை வச்சு செய்யக்கூடிய. மகாபலிபுரம் போனால் நம்ம எப்படி நம்ம தோரணம் இந்த அழகழகாக இதெல்லாம் பார்ப்போமோ அது மாதிரி கிளிஞ்சல்கள் வச்சு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சூப்பராக செய்திருக்காங்க. நிறைய ஹேண்ட்பேக் தான் இருக்குது. முக்கியமாக ஹேண்ட்பேக் இருக்குது, கம்மல், வளையல், டி நகரில் என்னென்ன பார்ப்போமோ அதுதான் இருக்குது. எக்ஸ்ட்ராவாக பார்க்குறதுன்னா அதை இதை மாதிரி மரப்பொருட்கள் இருக்குது பாருங்கள், அதை வச்சு செய்யக்கூடிய இந்த ஒலி எழுப்பக்கூடியது. அடுத்தது இந்த நூல் வச்சு பின்னுவாங்க பாருங்கள், இதெல்லாம் ஃப்ரெஞ்சு அவங்களோட கலை. இங்கே வந்து அந்த கலை வந்து பரப்பப்பட்டு கையால் செய்து இங்கே விற்பனைக்கு வச்சுருக்காங்க. இதை அப்படியே கையாலே பின்னிட்டு ஒரு கவுன் மாதிரி, ஒரு ட்ரெஸ்ஸு மாதிரி, இதை மாதிரியும் பார்த்தீங்கன்னா இங்கே அழகாக இருக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஹேண்ட்பேக் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நல்லா ஒரு எம்ப்ராய்டரி போட்டு. அடுத்தது ஹேண்ட்பேக், முழுக்க முழுக்க என்ன ஹேண்ட்பேக்கும், அடுத்தது பார்த்திங்கன்னா கிளிஞ்சல்களில் செய்கிறதும், இதை மாதிரி ஒரு நெட்டு மாதிரி இருக்கிற பனியன்கள், இதுதான் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. ஸோ இதோட இந்த கடை பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்தது பீச்சுக்கு போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே நம்ம பார்க்கக்கூடியதெல்லாம் மண்ணால் செய்யக்கூடியது தான். ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலைப்பொருட்கள்.
70 ரூபா. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல, நான் அப்பதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஒரு 100 ரூபா கையில வாங்கினாங்க. அந்த 100 ரூபா எங்க கிட்ட இருக்குது. ஒரு 250 ரூபா வந்து உங்களுக்கு புத்தர் சிலை எடுத்துன்னு போனாங்க. இந்த பஸ் கேட்டாங்களான்னு வச்சுருந்தாங்க. 280 ரூபா உங்களுதா? உங்களுதா?
280 ரூபா என் காசுடா.
மொத்தம் வந்து 250, 350 ரூபா உங்களுக்கு. 250 ரூபா உங்களுக்கு 70 ரூபா நீ உங்களுக்கு கொடுத்தீங்கன்னா வேலையே முடிஞ்சு போச்சு.
அதான் கொடுத்தா சரியாயிடும். அதுதான் சொல்றேன் நான். எனக்கு குனியவே முடியல. எனக்கு தலை
அதாவது ஜிபே மாத்தி மாத்தி போட்டாங்க.
ஆமா, அது 280 ரூபாய் எனக்கு போட வேண்டியதுடா, உனக்கு போட்டாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணேன், புத்தர் சிலையை இதுல போட்டு போட சொல்லிட்டேன்.
உங்களுக்கு வந்து 350 ரூபா கணக்கு. 70 ரூபா கொடுத்தா சரியா போச்சு.
70 ரூபா நான் தரேன் செலின்னு.
ஓட்டு மனுஷன் பழகுறீங்க.
பாவம்.
இங்கே நம்ம பார்க்கக்கூடிய இந்த காந்தி ஸ்டாச்சு பீச் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப அழகாக நம்மளை வரவேற்குது. இப்போ நம்ம இந்த பீச்சை பற்றி
வாங்க, நான் ஒன்றும் சொல்ல உங்களை அனுப்புறேன்.
அலியக்கா கிட்ட, அலியக்கா இந்த காந்தி ஸ்டாச்சு பற்றி உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை என்னோட பகிர்ந்து கொள்ளவும்.
நான் சொல்லுங்க.
அவங்க பார்த்தீங்கன்னா அந்த காந்தி சிலையோட அழகுல மெய் மறந்து வராங்க. கொஞ்ச நேரம் அவங்க ரசிக்கட்டும், நம்ம அப்புறம் அதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். வட்ட வடிவில் இந்த கட்டிடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஞ்ச் அந்த ஸ்டைலில் தான் இங்கே இருக்க பில்டிங்ஸ்லாம் வந்து அமைஞ்சிருக்குது. குபேர் சாலை, இந்த சாலையோட பெயர் பார்த்தீங்கன்னா குபேர் சாலை. அப்படின்னா என்னன்னு தெரியல நமக்கு. குபேர் அப்படின்னோன்னா குபேரர் தான் தெரியும். ஆனால் இந்த சாலையோட பெயர் பார்த்தீங்கன்னா குபேர் சாலை. லைட் ஹவுஸ் இங்கே ஒன்று இருக்குது. காந்தி சிலை நம்மை அன்போடு வரவேற்கிறது. 1 2 3 4 5 6 7 7 பில்லர் வச்சுருக்காங்க. ஸோ அந்த பில்லரில் பார்த்தீங்கன்னா கடவுள் உருவங்கள் அதுதான் அழகாக பொறிக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக விஷ்ணு சிலைகள் ரொம்ப அழகாக பொறிக்கப்பட்டிருக்கு, பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸ் இருக்குது. நேரு அவர்கள் சிலை, த வால் ஆஃப் ஹானர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா த வால் ஆஃப் ஹானர்னு வச்சுருக்காங்க. லைட் ஹவுஸ் இருக்குது. வாங்க நம்ம காந்தியை போய் முன்னாடி பார்ப்போம். காந்தி மகான் சிலை ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. நல்லா உயரமாகவும் இருக்குது. சங்கு சக்கரத்தோட விஷ்ணு பகவானோட உருவங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக என்னென்னா இங்கே இருக்கிற அந்த சிலைகள் எல்லாமே உப்பு அரிச்சா மாதிரி இருக்குது. கடல் ஓரத்தில் இருக்குல்ல, அதனால் இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு அரிச்சா மாதிரி இருக்குது. அதுதான் பெரிய பிரச்சனை. சிலைகளுக்கு இந்த டேமேஜ் வர்றதால தான் கடலோரத்தில் இருக்க இந்த சிலைகள், கோவில்கள், தூண்கள் எல்லாமே அரிஞ்சு போயிருக்கு. எப்படியும் காற்று அடிக்கும்போது அதில் கொஞ்சம் உப்பு கலந்து வருது இல்லை, அந்த உப்பு இங்கே படிய படிய பார்த்தீங்கன்னா கரெக்டாக இது மாதிரி ஆகிடுது.
சரி, நாங்க இப்ப இது வீடியோ அனுப்பிடுறோம் பாரு.
இங்கே பார்க்குறதா சங்கு சக்கரத்தோட நம்ம விஷ்ணு பகவானோட சிலைகள் தான் பார்க்குறோம். காந்தி அவர்களோட பின்புறம் தான் நம்ம நிற்கிறோம். அழகாக இருக்குது பாண்டிச்சேரி பீச், ரொம்பவே அழகாக தான் இருக்குது. ஆமாம், மெரினா பீச்னால் பார்த்தீங்கன்னா மண்ணில் நின்றுட்டு அப்படியே உள்ளே போயிட்டு மண்ணில் இறங்குவோம். ஆனால் இங்கே கல் போட்டு வச்சுருக்கிறதால நம்ம உள்ளெல்லாம் இறங்க முடியாது. இந்த கல்லுக்கு இந்த பக்கத்தில் இருந்து என்ஜாய் பண்ணலாம், அவ்வளோதான். அதுதான் இந்த பாண்டிச்சேரி பீச்சோட ஒரு சிறப்பு. எவ்வளோ பீச்சு எந்த ஊரில், இந்தியா முழுக்க உலகம் முழுக்க எங்கே இருந்தாலும் என்னோடய ஃபேவரட் பார்த்தீங்கன்னா என்னோட மெரினா பீச் தான். ஏன்னா I love Chennai. வாங்க நம்ம பீச் கீழே போயிட்டு பார்க்கலாம். காந்தி சிலைக்கு பின்புறத்தில் இந்த மாதிரி சின்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு தடுப்பு மாதிரி இருக்குது. நம்ம இது உள்ளே போயிட்டு திருப்பி வெளியில் வந்துட்டு தான் நம்ம பீச்சுக்கு வர முடியும். நிறைய புகைப்படங்கள் எடுத்துக்கிறாங்க. மாங்காய், அடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய், தர்பூசணி கட் பண்ணி வச்சுருக்காங்க. கேட்டோன்னா உப்பு மிளகாத்தூள் போட்டு தருவாங்க. காவல்துறை எச்சரிக்கை, இங்கு கடலில் குளிக்க தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த கடல் இல்லைங்க, எந்த கடலாக இருந்தாலும் கடலில் குளிக்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு அபாயகரமானது. அதுதான் என்னோட கருத்து. பாறை ரொம்ப அழகாக இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாறைகள் இல்லை, அங்கே மக்கள்லாம் வந்து தண்ணியில் இறங்கி விளையாடுறாங்க. ஆனால் அலை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. இங்கே சென்னையில் அந்தளவுக்கு மெரினாவில் அலை பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்காது. இங்கே அலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்குது. அங்கே என்னமோ வச்சுருக்காங்க ஒரு தூண் மாதிரி, அது என்னன்னு தெரியல. அது பார்த்தீங்கன்னா தெரியுது, அப்படியே வரிசையாக ஒரு பாலம் மாதிரி போட்டிருக்குல்ல. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானும் ரவுடி தான், நயன்தாரா படத்தில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வரும். ரொம்ப அழகாக தான் இருக்குது இந்த மாரி பாண்டி மெரினா. அதோட இது ஒரு அழகாக நீட்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு இந்த பீச் ரொம்பவே பிடிச்சிருக்குது. செல்லக்குட்டிங்களா ஹாய் சொல்லுங்க. Hi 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 hi. So நம்ம இப்போ என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த வீடியோ கண்டினியூ பண்ணுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மொட்டை வெயில்ல நாங்கள் பீச்சில் உட்காந்துருக்கோம். இந்த மாதிரி மொட்டை வெயில்ல யாருமே வந்து உட்கார மாட்டோம். நாங்கள் உட்காந்துருக்கோம். மேலே இருக்க பறவை பார்த்தீங்கன்னா அழகா இருக்குது, அதை காட்டுவோம். ஃபைனலாக எடுத்துட்டு போய் காந்தி மூஞ்சில வை, காந்தி முதுகுல வை. அப்படியே ஒரு ரவுண்டு வந்துட்டு என்கிட்ட வந்துரு, பாய் சொல்றேன்.
பாய் பாய்.
கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அததான் அங்கங்க வர மாட்டேங்கிறாங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கலாம். வாங்க என்னோட ஊர் சுத்தலாம், உலகம் சுத்தலாம், இன்டர்நேஷனல் லெவல்.
காந்தி சிலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த தூண்கள் செஞ்சி வெங்கட்ராமன் கோவிலிருந்து டூப்ளே அவர்களால் கொண்டு வந்து இங்கு வைக்கப்பட்டது. அப்போ காந்தி சிலை இல்லை, சுதந்திரத்துக்கு முன்னே ஒரு ஹார்பராக இருந்தப்போ இந்த பாண்டிச்சேரியை அழகுபடுத்தணும்னு செஞ்சியில் இருக்க ஆலயத்திலேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த தூண்கள் வச்சுருக்காங்க. இதை மாதிரி நிறைய இடங்களில் செஞ்சியிலேருந்து கொண்டு வரப்பட்ட தூண்கள் நீங்கள் பார்க்கலாம். மகான் காந்தி மகான்.
காந்தி அவர்களோட திருவுருவம் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 4 பில்லர் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து மேற்கூரை போட்டிருக்காங்க. அவர் கையில் தடி வச்சிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்காரு. அவரோட அந்த கை கடிகாரம் பார்த்துருப்பீங்களா? பாருங்க, அந்த கடிகாரம் தான் அவர் பயன்படுத்தினது. இடுப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு கை கடிகாரம் இருக்குது. கை கடிகாரம் இல்லை, இடுப்பு கடிகாரம். கண்டிப்பாக பாண்டிச்சேரி வந்தவங்க இதை மாதிரி வரிசையாக நின்று ஃபோட்டோ எடுத்துக்காமல் போக மாட்டாங்க. எப்போனா ஒரு 10 வருஷம் கழித்து 20 வருஷம் கழித்து பார்க்கும்போது மலரும் நினைவுகள் பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். புறாக்கள் அருமையாக போகுது. கண்டிப்பாக நீங்கள் பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா இதை மாதிரி உங்கள் தோழிகளோட அருமையாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
பாண்டிச்சேரியில் இருக்க எல்லா இடங்கள்லையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. கமெண்ட்ஸில் அதை சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அடுத்து அடுத்து வர கோவில்கள், சித்தர் கோவில்கள் அதையும் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்ல மறக்காதீங்க.
Tribute wall of the wall of honour. சுதந்திரம் நமது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வோம் என்ற லட்சிய வேட்கையுடன் போராடி தம் வாழ்வை அர்ப்பணித்த மாவீரர்களின் நினைவை போற்றும் வண்ணம் உருவாக்கப்பட்டது இந்த தியாக பெருஞ்சுவர். ஸோ இதுக்கு பின்னாடி இருக்க ஹிஸ்ட்ரியை நம்ம விரிவாக அப்புறம் பார்ப்போம். காக்கா என்ன வேணும், நான் பேசிட்டு தானே இருக்கேன். ஸோ அங்கே பார்க்கக்கூடியது தான் லைட் ஹவுஸ். அடுத்தது நம்ம இங்கே பார்க்கக்கூடியது காந்தி சிலை. இந்த லைட் ஹவுஸ் தான் நேற்று நைட் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டி மெரினாலேருந்து பார்த்தோம். அழகாக சுற்றிட்டு இருந்தது. ராஜீவ்காந்தி அவர்களோட சிலை இதுதான். பார்த்தீங்கன்னா தியாக பெருஞ்சுவரா சுவர். ஆமாம், தியாகிகளோட பெயர்கள் பார்த்தீங்கன்னா இங்கே எழுதியிருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தியாகிகளோட உருவங்கள் வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க. கப்பலோட்டி சிவா. அடுத்தபடி இங்கே பார்த்தீங்கன்னா ஊமைத்துரை, வீரபாண்டிய கட்டபொம்மன், ராணி வேலு நாச்சியார், சின்ன மருது, பெரிய மருது, தீரன் சின்னமலை, அடுத்தது அழகு முத்து.
அழகு முத்து, குயிலி, புலித்தேவன், ராணி மங்கம்மாள். ஸோ இவங்க பெயரெல்லாம் படங்களோட பாடப்புத்தகத்தில் வைக்கும்போது தான் இளைய தலைமுறையினருக்கு இவங்கெல்லாம் யார், இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியும். ஸோ எல்லாமே பார்த்துட்டு நம்ம பார்த்திங்கன்னா பீச்சை முடிச்சுட்டு அப்படியே இப்போ நடந்து வந்துகிட்டே இருக்கோம். இன்னும் இங்கே முன்னாடி என்னென்ன இருக்குன்னு பார்த்து அங்கே போய் நம்ம ஷாப்பிங் போகலாம். நிறைய இந்த தபலா வாசிக்கிற மாதிரி மேளங்கள் தான் நிறைய இருக்குது. மணியும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகழகாக இருக்குது இங்கே. இந்த பெயிண்டிங்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. நல்லா எம்போஸ் பெயிண்டிங் மாதிரி இருக்குது. நல்லா ஃபோட்டோ நம்ம பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. ஃபோட்டோவா இல்லை பெயிண்டிங்கானே தெரியல, அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பெயிண்டிங்ஸும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. நம்ம வந்து அன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நிறைய ஓவிய கண்காட்சி, ஓவிய கலையை ஊக்கப்படுத்தும் விதமாக, ஓவிய கலைஞர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக நிறைய ஓவியங்கள் பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. ஓவியங்கள்னால் ஓவியங்கள் மட்டும் இல்லை, இங்கே கைவினை பொருட்கள் அதையும் பார்த்திங்கன்னா மையப்படுத்தியிருக்காங்க. இங்கே அழகாக ஃப்ரேம் போட்டே விற்கிறாங்க. நல்லா அற்புதமாக இருக்குது. ஹேண்ட்மேடு ஃப்ரிட்ஜ் இது. ஹேண்ட்மேடில் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த இடத்துல இருக்க இந்த கலை பொருட்கள். ஸோ இதை மாதிரி ஒரு மேரேஜ் இதுக்கு வச்சு ஒரு ஃபோட்டோ நினைவாக வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஜுவல்ஸ் எல்லாம் ஃபைனலாக வச்சுருக்காங்க. ஸோ இதோட பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ இந்த பாண்டிச்சேரி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு போது மறக்காம Viji Thiags channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகள் எல்லாம் நீங்க பார்க்கணும் போது இதுவரையும் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல நம்ம சந்திக்கலாம். பாய் பிள்ளைகளா, எல்லாம் பாய் சொல்லுங்க.
Bye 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 bye.
அவ்வளோதான்.
ஆண்கள் மட்டும்தான் மன அழுத்தத்தை குறைச்சிக்கிறதுக்கு அங்கே ட்ராவல் பண்ணணும், இங்கே ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு இல்லை. பெண்கள் கூட உங்களோட மன இறுக்கம், மன அழுத்தம் போகணும், நல்ல ஒரு ஃப்ரெஷ்அப் ஆகணும்னு பொழுது கண்டிப்பாக ஆண்டுக்கு ஒரு முறை இதை மாதிரி உங்கள் தோழிகளோட இல்லை உங்கள் ஃபேமிலியோட இதை மாதிரி வெளியில் போகிறது ரொம்பவே நல்லது. ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கணும், நல்லா என்ஜாய் பண்ணணும் போது கண்டிப்பாக தோழிகளோட போகும்பொழுது இன்னுமே என்ஜாய் பண்ண முடியும். பயங்கர பசியில் இருக்கும். அல்லியாக்கா வீட்டில் லஞ்சு சாப்பிட போகிறோம். ஜக்கி என்ன பண்ணுறாருன்னு வீட்டில் போய் பார்ப்போம்.
போயிட்டாங்களா? என்னடி சொல்லும்? பாப்பா கோவம் வந்துருச்சா? ஏமா உங்களுக்கு கோவம் வருது உங்களுக்கு?
ஏக்கா தடை விடுங்கக்கா.
விட்டுட்டு போயிட்டாங்களா? பேசுகிறீங்களா? கதை திறக்கலாமா
நச்சுக்க மாட்டு.
அப்படின்னா சரி, சுற்றி பார்த்துட்டு ரொம்பவே டயர்டாக வந்தோம். அல்லி அக்கா பார்த்தீங்கன்னா எங்களுக்காக லஞ்ச் ரெடி பண்ணியிருக்காங்க. என்ன லஞ்ச் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுவையான வஞ்சரம் ஃப்ரை, my favourite வஞ்சரம் ஃப்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் சாப்பிட போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சாதம் வச்சுருக்காங்க, எறா ஃப்ரை பண்ணியிருக்காங்க.
மீன் குழம்பு இருக்கு.
அடுத்தது பார்த்திங்கன்னா எறா குழம்பு வச்சுருக்காங்க. எறா, அடுத்தது முருங்கைக்காய் குழம்பு. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா அல்லி அக்கா நமக்காக செய்த லஞ்சு தான் நம்ம பார்த்துருக்கோம். வாங்க லஞ்சை சாப்பிட்லாம்.